சட்டி காஞ்சிடுது. இப்போ நான் முதல் பாலை விட போகிறேன். ரெண்டாம் பால். வெங்காயம் போடுறேன். சிக்கனை போடுறேன். ஜீரா பவுடர் போட போகிறேன்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா போன்லெஸ் சிக்கனில் ஒரு பொரியல் செய்ய போகிறோம். மாமி சமைக்க போகிறோம். ஓகே மாமி, நாங்கள் இப்போ சமையலை தொடங்குவோம். நீங்கள் தொடங்குங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
நான் இப்போ உப்பு போட போகிறேன்.
ஓகேயா.
வெட்டி வச்சிருக்கிற சிக்கனுக்கு.
ஓகே, போடுங்க.
தூள் போடுறேன்.
ஆ.
கறிவேப்பிலையும் நுள்ளி இதுக்கு கொஞ்சம் போட வேணும். அப்போ தான் அதுக்கு சேர்ந்து ஊறி நல்ல வாசனையாக கொடுத்து கொண்டிருக்கும். இரட்டை வேணும் இனி இந்த கோழி கறிக்கு.
சொல்லுங்க மாமி.
இந்த கோழி கறிக்கு இஞ்சி போடுற இல்லை ஊரில்.
ஆ, இஞ்சி போடுற, இஞ்சி சேர்க்கல.
ஊரில் இஞ்சி சேர்க்கிற இல்லை. இஞ்சி சேர்த்தால் അതിൻ്റെ சுவையெல்லாம் இறைச்சி இஞ்சிக்கும் கோழி கறிக்கும் உகந்தது இல்லையென்று அங்கே சொல்லுவேன். அங்கே சின்ன பிள்ளையா இருக்க எங்கட அப்பா அம்மாவை ரெண்டு பேரும் சமைக்க வைக்க இதுகளெல்லாம் இப்படி காணும். ஆட்டிறைச்சிக்கு மட்டும் இஞ்சி போட வேணும்னு சொல்லுவேன்.
ஆ, ரைட்டா. அது நாட்டுக்கோழி தானே, என்ன ஊர்கோழி தானே, வீட்டில் வளர்க்குற கோழிகள் தானே என்ன? இப்போ நீங்கள் வந்து உப்பும் மிளகாத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு இதை பிரட்டி என்ன செய்ய போகிறீங்க?
பிரட்டி இப்படி வச்சுட்டு இனி தேங்காய் பாலை எடுத்து கொதிக்க வைக்க வேணும்.
ஓகே, இதை பிரட்டி எவ்வளோ நேரம் இப்படி ஊற
ஊற அப்படியே ஊற விடுறது தான்.
இது தண்ணி ஒன்றும் சேர்க்கல, அந்த அதில் இந்த ஈரத்திலேயே தூளை போட்டுக்கிறீங்க.
தூளை போட்டுக்கின்றது.
தூளை உப்பையும் போட்டுக்கிறீங்க. ஓகேயா. உங்களை கொண்டு இந்த கறி வீடியோ எடுக்கணும், சமைக்கணும், சமைச்சு வீடியோ எடுக்கணும், எங்களை உறவுகளுக்கு தெரியப்படுத்தணும். கனகாலமாக சந்திராட சொல்லி இருந்தாங்க. இன்றைய தான் சாத்தியப்பட்டிருக்கு மாமி. ஏன்னா எனக்கு இந்த நீங்கள் சமைக்கிற பிடிக்கும் இந்த பொரியல். நான் சந்திராட சொல்கிறதே மாமியோட சிக்கன் கறி, மாமியோட சிக்கன் பொரியல் நான் சொல்கிறேன். என்ன சந்திரா?
ஓ.
அதுதான் வைக்கணும்னு சொல்லி நான் சந்திரா செய்கிறதா. ஆனால் உங்களோட டேஸ்ட் வராது சந்திரா. நாங்கள் சமைச்சிருக்கிறோம்.
ஆனால் அது இஞ்சி நீங்கள் இஞ்சி எல்லாம் போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதக்கி தானே செய்வீங்க.
ஓ, எண்ணெயில் வதக்குறது.
எண்ணெயில் வதக்குறது.
ஆனால் இந்த இப்படி கறி வைக்கிறதுனால நான் சொல்கிறேன் மாமியில சிக்கன் கறி வைப்போம்னு சொல்லி தான் வைக்கிறது. ஆனால் சந்திரா செய்யும்போது அந்த உங்களோட டேஸ்ட் வராது. ஆனால் இங்கே வந்து மாமி அப்படியே சமைச்சுக்கிறாள். இது இல்லை என்ன இப்படி எங்களுக்கு சமைச்சு தரல, இவ்வளோ சமைச்சோமா என்ன?
சமைக்க இல்லை இங்கே.
சமைக்கல ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, இது முன்னாடி மாமியை எதிர்பாராத விதமாக தான் இன்றைக்கு வந்தவ.
இது இப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம்.
ஓகே.
மாமி, ரெண்டு வெங்காயம் தந்தீங்க. ரெண்டு பெரிய பம்பாய் வெங்காயம் கட் பண்ணிட்டேன்.
பெரிய
சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன்.
இந்த நாலு மிளகாயும்.
நாலு மிளகாய, பச்சை மிளகாய்.
இதையும் கட் பண்ணி போடுங்க.
ஓகே மாமி, ரெண்டு பெரிய வெங்காயம் தந்தவ. அது இப்படி இந்த மாதிரி சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க. அதோட நாலு சின்ன மிளகாய் தந்திருக்கிறா. எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தந்துருக்கிறா.
தேங்காய் பால் அடிக்க போகிறேன்.
தேங்காய் அரைக்கும் போது இளம் சுடுதண்ணி விட்டு அரைக்கிறாங்க பாருங்க. முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால்னு எடுத்து வச்சுக்கிறோம்.
சட்டி காஞ்சிடுது. இப்போ நான் முதல் பாலை விட போகிறேன். விடுகிறேன் ரெண்டாம் பால்.
சொல்லுங்க மாமி, எண்ணெய் பிள்ளை இல்லை, எண்ணெய் இல்லாமல் தேங்காய் பால்லையே வதக்க போறீங்க என்ன?
எண்ணெய் வதக்க தேங்காய் பால்லையே வதக்க போகிறேன்.
ஓகேயா.
இப்போ கொதிக்க விட்டுருக்கிறேன்.
ஊரில் இப்போ இப்படி சமைக்கிறாக்கள் இருக்கணும் தானே மாமி?
ஊரில் இப்படித்தானே ஐயா சமைக்கிறது.
இப்போ அப்படிதான் சமைக்கணும்.
இப்போ அப்படித்தான் சமைக்கிறது.
ஆ
ஊர்லேயும் அங்கே சிக்கன் அதுகளுக்கு எல்லாம் இப்படி தக்காளி பழம் போடுற இல்லை.
ஆ
இப்போ வெளிநாட்டுகளில் இருந்த ஆட்கள் போய் இங்கே சமைக்குமா போல் தக்காளி பழத்துங்க எல்லாம் வெட்டி போட்டு இஞ்சி எப்படி சமைக்கணுமோ பச்சை தண்ணியை ஊற்றி பிறகு வைப்பினோம்.
ம் ம் ஆ ரைட்டா. ரெண்டாவது நீங்கள் வைக்கிறது கொஞ்சம் வித்தியாசம் தான் மாமி, ஸ்பெஷலாக இருக்கும் நீங்கள் சமைக்கிறது. நீங்கள் உங்களோட அப்பா அம்மாட்டேருந்து பழகணும்னு சொன்னீங்க என்ன? அவ சமைக்குமா போல், அம்மா சமைக்குமா போல்.
ஓ, எங்களுடைய அம்மா. இப்போ இங்கே எல்லாம் ரெடிமேட்டு.
ஓ
இப்போ தானப்போ ஊரில் இருந்து
ம் என்ன இல்லை மாமி,
தூள் திரிச்சு கொண்டரிக்கணும்.
என்னடா மாமி இங்கே வந்து என்னன்னு சொன்னால் இப்போ வந்து இங்கே வந்து நேரம் இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமல்லோ. தேங்காய் திருவி பால் புழிஞ்சு அப்புறம் வதக்கி எடுத்துன்றது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நேரம் வராது.
ஆ நேரம் விசி
இங்கே உள்ள வேலை விசி, வெளிநாடுல விசி, நேரம் வராது. அப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எண்ணெயிலேயே வதக்கி போட்டு இதுன்றது. மற்ற தேங்காயும் கிடைக்காது. இப்போ தான் இந்த தமிழ் கடையை கூட வந்து தேங்காயிலெல்லாம் மண்டக்கொழியாக இருந்தது.
கிடை
முந்தி தேங்காய்
இங்கே தேங்காயை உடைச்சாலும் தேங்காய் சில நேரம் ஒரு மணம் மணக்கும்.
ஓ அது பலதாக கெட்டு போகிற கூட. நான் அதுக்காண்டி எப்பவுமே ரெண்டு மூணு தேங்காய் பண்ணிட்டு வர்றது.
ம்
ஏன்னா ஒன்று பழுதானா ஒன்று பாய்க்கலாம்ன்ட்டு ஒரு தனி ஒரு தேங்காய் நம்பி பண்ணிட்டு வர இல்லை.
கொண்டு போய் வைக்கக்கூடியதான்
இத்தனைக்கும் அம்மா சாப்பிட்ற இல்லை.
இது வரைக்கும்.
ஓ
Chicken இறைச்சி வகை எதுவும் சாப்பிட்ற இல்லை. உப்பு பாப்பா எப்படின்னு கேளுங்க.
உண்மைதான். ஓ வாசனை இல்லை.
இல்லை என்ன செய்வாண்டா?
எப்படி மாமி உப்பு பார்க்குறீங்க?
இப்படி பார்த்தால்
அவ செப் தாமுமே உங்கள்தான்.
அதான்
செப் தாமுமே வெங்கட் வெங்கட் செப் வெங்கட் கூட மாமி தான் பழகிருக்காரு போல இருக்கு.
மணந்து அகப்பியா அகப்பியா மணந்து பாப்பா என்னம்மா நாங்கள் சின்ன பிள்ளைகிட்ட உப்பு பார்க்குறாண்டு
செப் வெங்கட் கூட மாமி தான் பழகிருக்கார் போல இருக்கு.
காட்டாங்களே.
ம்
அப்படியே நீங்கள்
இல்லை சார் சாப்பிடுவார். பட்டன் சாப்பிட்ற இல்லை.
யாரு?
பட்டன் அவர் தான் மச்சன் சாப்பிட்ற இல்லை.
ஓ, அவர் தான் மணந்து மஞ்சக்கறியெல்லாம் அப்படி மணந்து பார்க்குறாரு.
மணந்து பார்ப்பார்.
அதான் மணந்து பார்த்துட்டே சொல்லுவார். அதான் வெங்கட்
அப்ப அவர் வீட்டை போல மச்சான் சாப்பிடல, சமைச்சு கொடுப்பேன்.
செப் பட் வெங்கட் பட் தானே ஒரு பேரு.
அம்மா சாப்பிடல தானே அம்மா?
அம்மம்மா சாப்பிட்றேன்.
ஆனா நல்லா சமையல், நல்ல சமையல். அம்மா சமையல் நான் சாப்பிட்டு இருக்கிறேன் தானே.
அம்மம்மாட சமையலுக்கு எல்லாரும் விருப்பி நம்ம ஐயா சமைச்சு தர சொல்லி சண்டைக்கு அம்மாட்ட வாரம் அவன் மச்சான் வேற எல்லாரும் வந்தா அண்ணி சமையுங்கோ சாப்பிட்டுட்டு போறதுக்குன்னு நிற்பினேன்.
உறவுகளே, வெளிநாடுகளில் நீங்கள் கொஞ்சம் பிஸின்னு தெரியும். இந்த முறையை நீங்கள் பின்பற்றுறது கஷ்டம்னு தெரியும். ஆனால் சில வேளையில டேஸ்ட்டாக நம்ம ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. நேரம் கிடைக்கிற டைமில் இப்படி சமைச்சு பாருங்க, நல்லா வித்தியாசம் தெரியும், டேஸ்ட் தெரியும்.
வெங்காயம் போடுறேன்னா
இப்போ மாமி வெங்காயத்தை சேர்க்கிறா. பால் கொதிச்சு வேற பச்சை மிளகாயும் சேர்த்தே போடுறீங்க என்ன?
பச்சை மிளகாயும் சேர்த்து உண்டாத்தான் போட்டு வதக்கு. நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டேன். இனி கருவேப்பிலை எடுத்து, ஆனால் கருவேப்பிலை எடுத்து இப்படி ரெண்டா நுள்ளி போட்டு போட்டால் தான் கருவேப்பிலை வாசனையாக கூட கொடுக்கும். சிக்கனை போட போகிறேன். ஊரில் நாங்கள் கையால் இடித்த தூள் கூடிய தூள் போட்டு நல்ல காரசாரமாக வைப்போம். இப்போ இங்கே வெளிநாட்டுக்கு வந்து எல்லாரும் உரைப்புகளை குறைச்சிட்டினோம். அதால் நான் குறைவாக வைக்கேற்ற மாதிரி அளவாக சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். மூடிய தாங்க மூடுவோம். திறந்து ஒரு பிரட்டி விட போகிறேன். பிரட்டிட்டு திருப்பி மூட போகிறேன்.
என்னம்மா போட போறீங்க?
இதுக்கு இப்போ ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன். வெட்டி வச்சிருக்கிறேன், போட போகிறேன். அப்போ தான் டேஸ்டான பொரியலாக வருவேன்.
ஓகே, எனக்கு அது பிடிக்கும் அந்த கிழங்கு. என்ன நல்லா
கிழங்கு நல்ல ருசியாக இருக்கும். சிக்கனில் பார்க்க உருளைக்கிழங்கு தான் இன்னும் விரும்பி பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிடுவினா. கொஞ்சம் பெருஞ்சீரகம் வறுக்க போகிறேன்.
உடனே வறுத்து உடனே போட்டால் தான் கறிக்கு நல்ல வாசனையாக இருக்கும். பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் போட்டு வறுக்கிறேன். பாருங்க, இது பொன்னிறமாக வர மட்டும் வறுத்துட்டு இடிச்சிட்டு போட வேணும். பொன்னிறமாக வந்துட்டுது. இனி நான் இதை இறக்க போகிறேன். கல்லுரலில் போட்டு இடிக்க போகிறேன். இனி துறந்து பிரட்டி விட போகிறேன்.
பாருங்க, பெருஞ்சீரகம் கருவேப்பிலையும் பாரு நம்ம மாமி இதுக்குள்ள நாங்கள் வறுத்தாங்க.
ரெண்டும் தான்.
ரெண்டும் போட்டு வறுத்தது. இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் உடலில் பட்டு போல இருக்கிறதா மாமி அல்லது?
ஓ, நீங்கள் இடிங்க கொஞ்சம்.
பட்டு போலையே.
ஆ.
உறவுகளை சந்திரா பவுடராக வச்சிருக்கிறா. அது வந்து பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் வேறு என்ன சந்திரா? கருவாப்பட்டையும் சேர்த்து வச்சிருக்கு. மாமி சொல்லிட்டா கருவாப்பட்டை சேர்க்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் தான் சேர்க்கணுண்டாக்காண்டி உடனே தாச்சியில் வறுத்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கிறா. எடுத்து குத்துறோம். அந்த பவுடர் சேர்க்க மாட்டேன்டா. பட்டை தான் சேர்க்க மாட்டேன்டா. பட்டை போட்டு பவுடர் பண்ண என்ன அந்த
பட்டை வந்து மட்டன் கறிக்கு தான் சேர்க்க வேணும்.
ஆ, பட்டை இஞ்சி எல்லாம் வந்து மட்டன் கறிக்கு என்ன?
மட்டன் கறிக்கு தான் சேர்க்க வேணும்.
ஓகே மாமி, பாருங்க இந்த பவுடர்.
ஓ, சரியாப்பன். பெருஞ்சீரக பவுடர் போட போகிறேன்.
ஆ, போடுங்க மாமி. போட்டுட்டு அப்படியே இறக்கணுமே என்ன மாமி?
போட்டுட்டு கிளற விடுவோம்.
ஆ.
தட்டி கிளறி விட வேணும். வந்து பார்த்துட்டு எதுக்கும் இருக்கா உப்பு காணுமோண்டு பாருங்க தம்பி.
இல்லை, நீங்கள் பாருங்க, மணந்து பார்ப்பீங்களே.
ஓ, நான் இப்படித்தான் பார்ப்பேன். வாசனை எனக்கு உப்பு காணும்.
உங்களுக்கு காணுமா? அப்போ காணும் தானே. காணும் பாப்பா.
சுடும். காணுமா உப்பு?
காணும் காணும்.
ஆ சரி, என்ன நிப்பாட்டி விடுறேன் நடப்பேன்.
ஓ.
ஓ பண்ணுறேன். நம்ம நாட்டு Chicken பிரட்டல் ரெடி ஆகிட்டுது.
ஓகே மாமி, இன்றைக்கு உங்களோட சமையலில் நாங்கள் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் கண்ண நாளை பிறகு மாமி இன்றைக்கு சமை விட்ட வந்த இடத்துல சமைச்சு தாரா. ரொம்ப ருசியாக சாப்பிட போகிறோம். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நாங்கள் போடும் பொழுது உங்களை அந்த வீடியோக்கள் வந்து சேரும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.